வந்தே சூரிய சசாங்கமண்ணி நயனம் வந்தே முகுந்த பிரியம் வந்தே பத்மசனாசிரயந்த வரதம் வந்தே சிவம் சங்கர. ஓம் சிவாய நம, ஏஸ்வராய நம, சம்பவே நம, விநாயகனே நம, ஜெயசேகராய நம, வாமதேவாய நம, விரூபாட்சாய நம, கபர்த்தினே நம, விலலோகிதாய நம, சங்கராய நம, சூலபானவே நம, கட்பாங்கனே நம, விஷ்ணு வல்லபாய நம, ஜூவிஷ்டாய நம, சுவாமி ஸ்ரீ கருப்பசுவாமனே நம. நானாவீதர பரிமளபத்திர புஷ்பாயம் சமர்ப்பயா. ஹரி ஓம் சிவா. திருச்சிற்றம்பலமா. பேராயிரம் பரவி வானோர்களேற்றும் வெண்மானை பிரிவிலாரடியார்க்கென்றும் வாராத செல்வமும் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாய் தீராத நோய் தீர்த்தருளவெல்லாம் தன்னை திரிபுரங்கன் தீயலச் செஞ்சிலை கை கொண்ட போரானை உள்ளிருக்கும் வேலூரானை போற்றாதே ஆக்கனால் போக்கினேனே. வேதநாயகனே போற்றி, விண்ணவர் தலைவா போற்றி, மாதொரு பாகா போற்றி, மறுசமயங்கன் வாழப் பேதகம் செய்தாய் போற்றி, விஞ்ஞகா போற்றியான் செய்யும் பாதகம் அனைத்தும் தீர்க்கும் பராபரா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.